ஏய் பூமாரி, உன்னோட தமிழ் பேப்பர் குடுறி, எனக்கு மார்க் கம்மியாக போட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின் மட்டும் உனக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு கொடுக்குறேன்டி.
ஏய் பூமாரி, அவளுக்கு கொடுக்காத, அவ ஏதாவது ஏடாம் கூட பண்ணிடுவா. ஆமா அஞ்சலி, போன தடவை இப்படிதான் எனக்கு ஏதோ டவுட் இருக்குன்னு பேப்பரை வாங்கிட்டு போயிட்டு அவளுக்கும் தப்பு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் தப்பு போட்டு ஒரு மார்க் குறைச்சி வாங்கிட்டு வந்துட்டா. அதனால நான் இந்த தடவை அவளுக்கு எந்த பேப்பரும் கொடுக்க கூடாதுன்னு இருக்கு அஞ்சலி. ஆமா பூமாரி, அவளுக்கு கொடுக்காத, சரியான கோலு முட்டி. இல்ல மீனா, நீ வேற யார் பேப்பரையாவது வாங்கிக்கோ. ஏன் இதுலயே நிறைய டவுட் இருக்கு எனக்கு, நான் பார்க்கணும்.
வேணுக்குனே தரமாட்டிக்கிங்களாடி, இருங்க உங்களை நான் மிஸ்ஸிட்ட மாட்டி விட்றேன். மேமு இல்லாதப்போ பேர் எழுத சொல்லுவாங்கல்ல, அப்போ இருக்கட்டி உங்க எல்லாரும் பேரையும் எழுதி மாட்டி விட்றேனா இல்லையான்னு பாருங்க.
பாடி சில்லுப்பட்டா, இவ தான் பெரியவ மாதிரி எப்ப பார்த்தாலும் சிலுத்துக்கிறா. டேய் பாத்தியாடா அந்த பிள்ளைங்களை, எப்ப பார்த்தாலும் என் மீன்கிட்டே விளையாடுறத வேலையா வச்சிருக்கீங்க. பாருல அங்க அவ மூஞ்சே செவந்து போச்சு. ஆனா என் மீனு கோபத்துல கூட அழகா இருக்கா. அவளுக்கு மீனுன்னு வச்சதுக்கு மானுன்னு வச்சிருக்கலாம் அவ பேரு. அவ கண்ணு ரெண்டும் மானு போல இழுக்குது. கண்ணை விடல ஜெகனே, அவ மண்டைய பாருல, டோரா மண்டை மாதிரி சரியான டோப்பா தலை. இல்லை என்ன வேணா எதுனாலும் சொல்லு, அவளை ஏதாவது சொன்னே எனக்கு கோபம் வந்துரும் பாத்துக்கோ. ஓஹோ அப்படியாப்பா, சரிப்பா, இனிமே நான் ஒன்னும் சொல்லல. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோடா, கடல்ல இருக்கிற மீனும் காதலிக்கிற பொண்ணும் ஒண்ணு மச்சான். கெட்டியா பிடிக்கலன்னா கை நழுவி போயிரும். போல வெண்ண கழுவுது நழுவுதுன்னு. சரியில்ல சுகனு, கோவப்படாதல. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க. ஆ அப்படியே வாழை வச்சுட்டாலும் வாழை எங்க வைக்கிறான்? என் பேர ஊரு முழுக்க நேரதான் வைக்கிற. ஏழு அங்க பாரு அங்க பாரு, மிஸ் வந்துட்டாங்க. எல்லாரும் பரீட்சை எப்படி எழுதிருக்கீங்க? ஒழுங்கா எழுதிருக்கீங்களா? நல்லா எழுதிருக்கோம் டீச்சர்.
நல்லா எழுதிருக்கோம் டீச்சர்.
என்ன பசங்களா, உங்களுக்கு வேற தனியா கேட்கணுமா? நல்லா எழுதிருக்கீங்களா?
நல்லா எழுதிருக்கோம் டீச்சர்.
டீச்சர். என்னத்தை எழுதிருக்கீங்களா? உங்களை மொகரக்கட்டைய பாக்குறப்பே தெரியல நீங்க என்ன லட்சணத்துல எழுதிருப்பீங்கன்னு. மீனா, ஸ்டாஃப் ரூம்ல பேப்பர்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. இந்த பீரியட் எல்லாரும் புக் எடுத்து படிங்க, அடுத்த பீரியட் பேப்பர் கொடுப்பேன்.
இந்தாங்க டீச்சர் பேப்பர்.
ஆ வச்சுட்டு போய் ஒழுங்கா உட்காந்து படிங்க.
ஆ சரி டீச்சர்.
என்னல கொடுமை இது, மேக்ஸுக்கும் இங்கிலீஷுக்கும் ஒரே டீச்சர். கண்ணா லெட்டு திங்க ஆசையா மாதிரி ரெண்டு சப்ஜெக்டுக்கும் இதுவே எடுக்குது. என்னடா நியாயம் இது?
ஆமால ஜெகனே, மேக்ஸ் பீரியடு இங்கிலீஷ் பீரியடு எடுக்கிறது பத்தாம பிடி பீரியடையும் எடுத்துக்கிறதுடா. ஆண்டவா, இது கேட்க ஆள் இல்லையா? ஏன் இல்ல, பிரின்சிபல் ரூமுக்கு போ, நியாயத்தை நல்லா கேட்பாங்க. போயிட்டு வரீங்களா பிரின்சிபல் ரூமுக்கு? No miss, I am all right miss. படிக்க துப்பு இல்லைனால இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. முதல்ல இருடா, உன் பேப்பரை தாண்டா திருத்த போறேன். ஐயோ, ஆப்ப தூக்கி நானே அடி வைத்துல சொருகிக்கிட்டேனே. ஒரு சவுண்ட் வரக்கூடாது, அமைதியா படிக்கணும் பாத்துக்கோங்க. இல்ல உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாதால ஏல டீச்சர் எப்படி திட்டு வாங்குற? எட்டி நான் என்ன வேணுக்குனே பண்ண மாதிரி சொல்றேன்? நான் இங்க மெதுவா தண்டி பேசிட்டு இருந்தேன், அதுக்கு எப்படிதான் காது கட்டுறதுன்னே தெரியல. சரியான பாம்பு கதை இருக்கு. ஆனா நீ பயப்படாத பூமாரி, இந்த தடவை அண்ணன் முழு முழு யூஸ் பண்ணியிருக்கேன் பாரு. இந்த தடவை நான் தான் மேக்ஸ்ல நூத்துக்கு நூறு. பார்த்து எழுதுனாலே ஒழுங்கா எழுத மாட்டேன், இதுல நீயே வேற எழுதியிருக்கேன்னு சொல்ற. என்ன லட்சணத்துல எழுதியிருக்கியோ? ஏட்டி ஃப்ரெண்டுன்னா நம்பிக்கை இருக்கணும் டி, இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுற. ஃப்ரெண்ட்ஷிப் மேலாம் நம்பிக்கை இருக்கு, ஆனா எனக்கு உன் மேலதான் இல்ல. போட்டி அந்தாளா, என் பேப்பர் மட்டும் வரும்போது பாரு கிளாஸே அதிரும். என்னமோ பேசுறல, பேப்பர் வந்தது பாத்துக்கலாம். இந்த பொம்பளை பிள்ளைங்களே இப்படி தலை நம்பிக்கையே இருக்காது. அவளுக்கு மட்டும் இல்ல ஜெகனே, எங்களுக்கும் நம்பிக்கை இல்ல. நீ எப்படில நூத்துக்கு நூறு வாங்குவ? சிரிங்கடா சிரிங்க. உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? காக்காக்கு பயங்கர கடன் இருந்துச்சான். அப்போ அது தன்னோட குஞ்ச அடகு வச்சதான். ஏன்னு தெரியுமா? காக்காக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அந்த மாதிரி யாருமே எனக்கு தாண்டா தெரியும், உங்களுக்கு என்ன தெரிய போகுதே? பேப்பர் வர்றப்ப பாருங்கடா அண்ணனோட சாதனைய. மேக்ஸ்ல நூத்துக்கு நூறு வாங்கி மேக்ஸ் கிளாஸுக்கு நான் ரெஃப் ஆயிருவேன்டா. மீனா வந்து கேப்பா, நீ தான் அந்த இடம் ரெஃப், நான்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவா. உடனே அண்ணன் ஹீரோ மாதிரி போய், நீயே இருந்துக்கோ மீனா, நீ கேட்டா ரெஃப் என்ன என் உயிரே கொடுப்ப அப்படின்னு சொல்லி சீனை போடுவேன். <laughs> சரிடா பாப்போம்டா பாப்போம், கொஞ்ச நேரத்துல பேப்பர் கொடுத்துருவாங்க, எல்லா லட்சணமும் தெரிஞ்சிடும். கன் பரம்பு எடுத்துட்டு வா பக்கத்து கிளாஸ்ல இருந்து. ஏல டீச்சரு கன்னுன்னு கடைசி சொன்னதுதான்டா கேக்குது. ஜெகனா சுகனாடா, யாரடா கூப்பிடுது இது? அதால தெரியல, எனக்கும் அப்படிதான கேட்டுச்சு. மேம் நீங்க சூவை கூப்பிட்டீங்களா இல்ல ஜாவை கூப்பிட்டீங்களா மேம்? அது என்னல சூ ஜானு? சூனா சுகன் மேம், ஜானா ஜெகன் மேம். அப்படியா சார்? சூவும் வேணாம் ஜாவும் வேணாம். மீனா பக்கத்து கிளாஸ்ல போய் பெரம்ப வாங்கிட்டு வா. இன்னைக்கு இவங்களை பிரிக்கிற பிரியல இன்னைக்கு இருக்கு.
ஏல அஜய், என் ஹார்ட்ட தொட்டு பாருல. என்னல இப்படி திக்கு திக்குன்னு அடிக்குது? அதால தெரியல, ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கா இருக்குமா? போல லூசு பயல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. வாடா வா, முதல்ல உனக்கு தான்டா பேப்பர் கொடுக்க போறேன். ஐயோ கூப்பிடுதே கூப்பிடுதே. என்னல எழுதியிருக்க? பேப்பர்ல ஒண்ணுமே இல்ல, உன் இஷ்டத்துக்கு எழுதி வச்சிருக்க. என்னல படிச்ச நீ? ஒரு பக்கம் தான் எழுதி வச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? மிஸ் சிங்கம் சிங்கிள் சீட்ல தான் எழுதும், பண்ணிங்க தான் பக்கம் பக்கமா எழுதும். வில்லு வண்டு மாதிரி இருந்துகிட்டு உனக்கு சிங்கம் கேக்குதா? சிங்கம் சிங்கமா சிங்கம். இருடா உன்னை என்ன சின்ன பின்னமாக்குறேன். என்னல ஜெகனு இப்படி அடிக்குது? அவனே நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கேன்னு சொன்னா அவனுக்கே இந்த அடினா நாம நானும் பாவம் பாவம் பிள்ளைங்களை அடிக்க கூடாதுன்னு பார்த்தேன்னா என்னல வேலை பாக்குறீங்க நீங்க? நீ எல்லாம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு மாடு மேய்க்க போலாம்ல, மாடு மேய்க்க. என்னெல்லாம் மேக்ஸ் படிச்சிருக்க நீ? மேம் நான் நல்லா தான் எழுதினேன் மேம். நீங்க வேணா ஏதாவது கொஸ்டின் கேளுங்க மேம், நான் கரெக்டா சொல்லுவேன். கிழிச்ச பேப்பர்ல ஒன்னத்தையும் காணா, கேட்குற கேள்வியில என்னல நீ சொல்ல போற? மேம் நீங்க கேளுங்க மேம், நான் கரெக்டா சொல்லுவேன் மேம். அப்படியா? நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு. முதல்ல நான் உனக்கு ரெண்டு கோழி தரேன், அப்புறம் உனக்கு ரெண்டு கோழி தரேன், மொத்தம் எத்தனை கோழி சொல்லு பாப்போம். முதல்ல ரெண்டு, அப்புறம் ரெண்டு, அஞ்சு கோழி மிஸ். அஞ்சு கோழியா? ஏலே நான் என்னல சொன்னேன், நான் சொல்றத கவனமா கேட்டு பதில் சொல்லல. முதல்ல நான் உனக்கு ரெண்டு கோழி கொடுத்துருக்கேன், அப்புறம் உனக்கு ரெண்டு கோழி கொடுத்துருக்கேன், இப்போ உன்கிட்ட மொத்தம் எத்தனை கோழி இருக்குன்னு தான் கேள்வி. அதான் மிஸ் அஞ்சு கோழி மிஸ். ஏல எங்க இருந்துல எனக்கேன்னு வந்து சேர்றீங்க? ரெண்டு ரெண்டு நாலு தானல, எப்படில அஞ்சு வரும்? முதல்ல ரெண்டு கோழி மிஸ், அப்புறம் ரெண்டு கோழி கொடுத்தீங்க, மொத்தம் சேர்த்தா நாலு கோழி. எங்க வீட்டுல ஒரு கோழி இருக்கு மிஸ், அதுவும் என் கையில தானே இப்ப இருக்கு, அதையும் சேர்த்தனா மொத்தம் அஞ்சு மிஸ். உன்னையெல்லாம் அடிக்கிறதுல தப்பே இல்லைல்ல. நம்ம வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திரும் போலயே இந்த miss. Miss please miss miss please miss விட்டுருங்க மிஸ், கேர்ள்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. மார்க் எடுக்க துப்பு இல்ல, இதுல கேர்ள்ஸ் பாக்குறாங்க அவங்க பாக்குறாங்க. நீ இனிமே என் கிளாஸ்க்குள்ளேயே வரக்கூடாது. உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்தாதான் நீ அடுத்த கிளாஸ் என் கிளாஸ்க்குள்ள வரணும், இல்லைன்னா வெளியிலே நில்லுல. இந்தா உன் பேப்பரை வாங்கிட்டு ஒழுங்கா ஓடிரு. நாம சாதிக்கணும்னு கண்ணு முழிச்சா கடவுள் நம்மள சோதிக்கணும்னு கண்ணு முழிப்பார் போல. ஏல சுகனு அடி ரொம்ப பலமோ? என்னல கேள்வி, நீதான் பார்த்தல பிரிச்சிட்டுல. குடுல உன் மார்க் எவ்வளோன்னு பாப்போம். என்னல பத்து மார்க் வாங்கியிருக்க? ஏலே ஜெகனே, இவன் நூத்துக்கு பத்து தானே வாங்கியிருக்கான். அவன் என்னல சொன்னா நூத்துக்கு நூறு சொன்னால, அதுல ஒரு ஜீரோ கட் பண்ணிடல, தெரியாம சேர்த்துட்டான் போல.
என்னல சொன்ன, என் பேப்பர் வரப்போ என்னோட சாதனையை பாருங்கன்னு சொன்னல, பார்த்தாச்சு பார்த்தாச்சு, வேற லெவலு போ. எப்படியாவது கடவுளோட அட்ரஸை கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு ஆண்ட்ராய்டு போனை வாங்கி கொடுத்தோம். அப்பதான் நம்ம வாழ்க்கையில விளையாடுறத விட்டுட்டு அதுல விளையாண்டுட்டு இருப்பாரு. மக்களே, kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் வரும். இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்கூல் எபிசோட பார்க்கலன்னா கண்டிப்பா பாத்துருங்க. தமிழ் வாத்தியாரோட செம்ம ஃபன் பண்ணிருப்போம். Don't miss it. போன எபிசோடோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா மறக்காம பாருங்க. நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.